ஒருவர் சிற்பியை அழைத்து வந்து எனக்கு சில சிற்பங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்படியே செய்துவிடலாமே, எங்கே எப்படி செய்யப் போகிறாய் என்று பொழுது, அருகாமையிலே பாறைகள் இருக்கிறது, அதை உடைத்து வந்து அதை சரி செய்து அதிலிருந்து நான் சிலையை செய்து விடுவேன் என்று அவர் சொன்னார். மிக்க மிக்க மகிழ்ச்சி. முதலில் ஒரு யானை சிலையை செய் என்றார். செய்துவிடலாமே, யானையை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்றார். பார்த்திருக்கிறேன், காட்டில் இருக்கும், அப்படியே செய்துவிடலாம் என்று அவர் ஒரு யானை பொம்மையை செய்தார். ஒன்றாக வைத்தால் நல்லாக இருக்காது, அதுவும் இரண்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி இரண்டையும் செய்து எங்கே வைப்பது என்று அவர் கேட்டார். இதையெல்லாம் ஒரு கோயிலிலே வைத்து விடலாம், ஏனென்றால் யானையை பார்த்து எல்லோரும் அச்சப்படுகிறார்கள், பயந்து ஓடுகிறார்கள். ஆதலினால் யானை வந்தாலே அவர்களுக்கு அந்த அச்சம் என்ற எண்ணம் வர வேண்டும் என்பதற்குத்தான். அதற்கு ஏதாவது பெயர் வைக்கலாமே என்றால் ஐராவதம் என்ற பெயரை வைக்கலாம் என்று சொன்னார். அப்படியே தான் ஐராவதம் என்ற ஒரு கோயிலையும் சோழர்கள் காலத்தில் ராஜேந்திர சோழன் கும்பகோணம் அருகாமையிலே ஒரு கோயிலை கட்டினான். எப்படி அந்த சிற்பங்கள் நிறைந்த அந்த கோயில் ஐராவதம் என்ற யானை சிலை அங்கேதான் இருக்கும். மிக அருமையாக இருக்கும். பட்டீஸ்வரம் என்ற கோயிலிலும் இருக்கிறது. மற்றும் இன்னொரு கோயிலும் இருக்கிறது, அங்கேயும் அப்படித்தான் இருக்கும். மிக அருமையான சிற்பங்கள் உடைய கோயில்கள் கும்பகோணத்தில் தான் இருக்கிறது. இதையெல்லாம் நான் பார்த்து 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 வியந்து போயிருக்கிறேன். ஒரு கல்லில் இவ்வளவு சிற்பங்களை செய்ய முடியுமா என்று வியந்ததுண்டு. இதை பார்ப்பதற்கு உலகத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இங்கே வந்து பார்க்கிறார்கள். என்ன பெருமையாக இருக்கிறது. சிற்ப வல்லுநர்கள் நேரில் பார்த்த யானையை பார்த்து இப்படித்தான் இருக்கும், அதற்கு காது பெரியதாக இருக்க வேண்டும், கால் தடிமனாக இருக்க வேண்டும், உயரம் குறைவாக இருக்க வேண்டும், தும்பிக்கை இருக்க வேண்டும் என்றுதான் இப்படித்தான் யானையை செய்தார்கள். ஒரு அச்சம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. இன்றளவும் பல இடங்களில் காடு நிறைந்த இடத்தில் யானை உள்ளே வீட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே வந்து புகுந்து விடுகிறது. எல்லோரும் பயந்து அலறி ஓடுகிறார்கள். ஏதாவது வனத்துறைக்கு சென்று இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி நடக்கிறது. அதனால்தான் இந்த யானையை வைத்து ஒரு காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ஒரு காணொலியை செய்தேன்.